Hi my dear friends, வணக்கம் அண்ட் welcome to enaku piditha samayal. Friends, நம்மளுக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். அதாவது இட்லி தோசைக்கெல்லாம் மாவில்லை அப்படிங்கிற டைமில் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன எப்படி செய்யலான்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு இது ரெடி பண்ணுறக்காக ஒரு அகலமான பாத்திரம் எடுத்து ஒரு பழம் உள்ளே சேர்த்துக்கலாங்க. உங்களுக்கு எந்த பழம் பிடிக்குமோ தாராளமாக எடுத்துக்கலாம். அதோட ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாங்க. கடைகளில் வாங்குவோம் இல்லைங்களா, அந்த அரிசி மாவு தான் நான் ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதோடய கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நம்ம கை வச்சு நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் கொஞ்சம் கூட நம்ம தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. ஒரு வேளை வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு அரை பழமோ இல்லை ஒரு பழமோ தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ நான் கொஞ்சம் பெரிய சைஸ் பழம் தான் எடுத்திருந்தேன். இருந்தாலும் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. அதனால இன்னொரு பழம் நான் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துட்டேன். பழம் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி பதத்தில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா கலந்து எடுத்து ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தண்ணி கொஞ்சம் கூட சேர்க்காம இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் இந்த மாதிரி இடியாப்பச்செல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு அது ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க உள்ள. இப்போ அந்த மாவில் ஒரு பாதி அளவுக்கு மட்டும் எடுத்துக்கலாங்க. இப்போ அந்த மாவு பாதி எடுத்து இல்லைங்களா, ஃபுல்லாக உள்ளே சேர்த்துட்டு ஒரு பிளேட் எடுத்து அது மேலே ஒரு கவர் வச்சு அதில் கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் மேலே சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் நம்ம சுற்றி விடும்போது அது ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் வேணும் அப்படின்னா பெரிய சைஸ் கவர் எடுத்து அது ஃபுல்லாக ஆயில் அப்ளை பண்ணி விட்டுறலாங்க. நான் ஒரு மீடியம் சைஸில் ரெடி பண்ணுறதுனால இந்த மாதிரி ஒரு சின்ன கவர் எடுத்திருக்கேன். இப்போ இதை ஃபுல்லாக நம்ம சுற்றி விட்டுறலாங்க. நல்லா அகலமாக ஃபுல்லாக நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஒரு வேளை குட்டி குட்டியாக வேணும் அப்படின்னா சின்ன சின்னதாக நீங்கள் சுற்றி எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இடியாப்பெல்லாம் செய்கிறோம் அப்படின்னா அப்படியே சுற்றி விட்டதுக்கப்புறம் எடுத்து வேக வச்சு எடுத்து சாப்பிடுவோம் இல்லைங்களா. அப்படியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா பழம் வந்து ரெண்டாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து மேலே வச்சிடலாங்க. பழத்துக்கு மேலே கொஞ்சமாக நட்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது மேலே போட்டு விட்டுறலாம். பாதாம் முந்திரி ரெண்டுமே குட்டி குட்டியாக கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். இப்போ அந்த கவரில் வச்சதுனால இந்த மாதிரி சுற்றி எடுக்கிற கொஞ்சம் ஈஸியாக இருக்குது பாருங்கள். இல்லை அப்படின்னா அந்த பிளேட்லாம் வைக்கும்போது எடுக்கிற கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது இல்லைங்களா, அதனால தான் இந்த மாதிரி கவர் யூஸ் பண்ணியிருக்கோம். இடியாப்பம் அப்படின்னாவே தேங்காய் பால் நாட்டு சர்க்கரையெல்லாம் வச்சு சாப்பிடுவோம் இல்லைங்களா. நம்ம சேனல்லேயே பார்த்துட்டிங்க அப்படின்னா அரிசி மாவு, கோதுமை மாவு, ராகி மாவு எல்லா மாவுலையுமே இடியாப்பம் ரெசிபி நான் செஞ்சு அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னா ஃப்ரீ டைமில் செக் பண்ணி பாருங்கள். இப்போ இதே மாதிரியே நம்ம இன்னொன்று இருக்குது இல்லைங்களா, அதையும் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவுக்கு வந்து ரெண்டு கிடச்சிருக்கு இல்லைங்களா. ஒருவேளை உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா அரிசி மாவு பழம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக போட்டு நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து ஒரு இட்லி பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து தண்ணி லைட்டாக சூடானதுக்கப்புறம் இட்லி தட்டு வச்சிடலாங்க. அதுக்கு மேலே இட்லி துணி நம்ம போட்டு விட்டுறலாம். நீங்கள் இதுக்கு பதிலாக வாழை இலை கூட வச்சு அதில் கூட வேக வச்சு எடுத்து சாப்பிட்லாங்க. அந்த வாழை இலையோட வாசனைக்கு இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, ரெண்டையும் உள்ளே வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் மட்டும் வேகட்டுங்க. அதுக்கப்புறம் எடுத்து பார்க்கலாம். இப்போ க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ கரெக்டாக பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போது அந்த பழமெல்லாம் உள்ளே வச்சதுனால வாசனையே ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இது லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக அழகாக ரெடி ஆயிருக்கு இல்லைங்களா. ஒரு வேளை வந்து உங்களுக்கு இனிப்பு சுவை குறைவாக வேணும் அப்படிங்கிறவங்க நாட்டு சர்க்கரை சேர்க்க தேவையில்லைங்க. ஏன் அப்படின்னா அரிசி மாவோட நம்ம பழம் சேர்த்து பிசைஞ்சு எடுத்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வேக வைக்கும்போது உள்ளே அரைப்பழம் கட் பண்ணி உள்ளே சேர்த்து வேக வச்சிருக்கு இல்லைங்களா. அதனால இனிப்பு சுவை கரெக்டாக இருக்குங்க. இனிப்பு சுவை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மட்டும் லைட்டாக நாட்டு சர்க்கரை சேர்த்து இந்த மாதிரி கட் பண்ணி தொட்டு சாப்பிட்டு பாருங்க. டேஸ்ட் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ நீங்கள் ஃபஸ்ட் டைம் வர்றீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.